சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதிவுத்துறை ஒரு முக்கியமான சர்க்குலர் வந்து விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வர ஆடி 18 அன்றைக்கி ஒர்க்கிங் டே அது மாதிரி வந்து ஒரு சர்க்குலர் விட்டுருக்காங்க. ஸோ அதுபடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுமக்களின் நலன் கருதி அசையா சொத்து குறித்து ஆவணப்பதிவுகளை மங்களகரமான நாட்களில் மேற்கொள்ள பொதுமக்கள் விரும்புவதால் பொது விடுமுறை நாளான 3/8/2024 சனிக்கிழமை அன்று ஆடிப்பெருக்கு நாளில் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள அரசால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவலகங்களை காலையில் 10 மணி முதல்ல ஆவணப்பதிவு முடியும் வரை நீ அதை வந்து செயல்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விடுமுறை நாட்களில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் வந்து கொஞ்சம் சேர்த்து வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை பதிவுத்துறை தலைவர் திரு தினேஷ் பொன்ராஜ் அவர்கள் வந்து வழங்கியிருக்காங்க. இதனால் நீங்கள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதை பண்ணிக்கலாம். ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் கட்டணம் கட்டுற மாதிரி இருக்கும். அது பார்த்திங்க அப்படின்னா நம்ம விடுமுறை நாட்களில் எப்போவுமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து நம்ம கட்டணும். அந்த சார்ஜஸ் தான் வந்து நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். நிறைய பேர்த்துக்கு சென்டிமெண்ட்டாக வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு மங்களகரமான நாளில் இதையெல்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ பொதுவாகவே வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல நாளில் தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். அதுக்கு வந்து நம்ம நிறையா தேதிகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற தேதிகளெல்லாம் வந்து நம்ம பண்ண மாட்டோம். அதாவது அமாவாசை அன்றைக்கும் அந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து வருமானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்றைக்கெல்லாம் வந்து நம்ம மெயினாக வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இப்போது நாளான்னைக்கு வந்து கண்டிப்பாக ஓப்பனில் இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.